இன்றைய மன்னா. மன்னிப்பதற்கான தேவை இருத்தல். வேத வசனங்கள். லூக்கா 17:3. நீங்களோ எச்சரிக்கையாய் இருங்கள். உன்னுடைய சகோதரன் பாவஞ்செய்தால் அவனைக் கடிந்துகொள், அவன் மனந்திரும்பினால் அவனை மன்னித்துவிடு. லூக்கா 17:4. அவன் ஒரு நாளில் 7 முறை உனக்கு எதிராக பாவஞ்செய்து 7 முறையும் உன்னிடம் திரும்பி வந்து, நான் மனந்திரும்புகிறேன் என்றால், நீ அவனை மன்னிப்பாயாக என்றார். லூக்கா 17:5. அப்போது அப்போஸ்தலர்கள் கர்த்தரிடம், எங்களுடைய விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணும் என்றார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். லூக்காவின் வசனங்கள் ஒரு நாளைக்கு 7 முறை நமக்கு எதிராக பாவம் செய்து, மனந்திரும்பி, 7 முறை நம்மிடம் திரும்பும் ஒரு சகோதரனை நாம் மன்னிக்க வேண்டும் என்று கூறுகின்றன. அவரது மனந்திரும்புதல் உண்மையானதா இல்லையா என்பதல்ல, அவர் மனந்திரும்பும் வரை நாம் அவரை மன்னிக்க வேண்டும். அவர் உண்மையானவரா இல்லையா என்பது நமது பொறுப்பு அல்ல. நாம் அவரை மன்னிக்க வேண்டும். ஒரே நபர் ஒரு நாளைக்கு 7 முறை உங்களுக்கு அதே காரியத்தை செய்கிறார், மேலும் அவர் ஒரு நாளைக்கு 7 முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்ததாகச் சொன்னால், அவரது வாயின் அறிக்கை உண்மையானது என்று நீங்கள் இன்னும் விசுவாசிப்பீர்களா? அவர் தனது உதடுகளால் மட்டுமே அறிக்கை செய்தார் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று நான் பயப்படுகிறேன். இதனால்தான் லூக்கா 17:5 அப்போஸ்தலர்கள் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணும் என்று சொன்னார்கள் என்று கூறுகிறது. இது அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது என்று அவர்கள் உணர்ந்தார்கள். ஒரு சகோதரன் ஒரு நாளில் 7 முறை ஒருவரை புண்படுத்தி, பின்னர் 7 முறை மனந்திரும்புவது அவர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாததாக இருந்தது. அவர்களால் அதை விசுவாசிக்க முடியவில்லை. கர்த்தாவே, எங்கள் விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணும் என்றார்கள். ஆனால் தேவனின் பிள்ளைகள் ஒரு நாளைக்கு 7 முறை மன்னிக்க அழைக்கப்பட்டாலும் மன்னிக்க வேண்டும். ஒரு சகோதரன் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால், நீங்கள் அதை அவருக்கு எதிராக பிடித்து வைத்துக் கொள்ள கூடாது.